வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா டிஃபனுக்கு நூடுல்ஸ் தாங்க செஞ்சுருந்தேன். பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா பெருசாயிட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே பாருங்கள், அந்த தக்காளி, வெங்காயம், கடுகு இதெல்லாம் வந்து அவங்க சாப்பிட்ற இடையில வரவே கூடாது. அப்படி வந்தாலும் திட்டுவாங்க, இல்லைன்னா எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க. எடுத்து வச்சு சாப்பிட்றங்க பேரில் பாதி சாப்பாடு அந்த தக்காளியிலேயே போயிடும், தக்காளி வெங்காயத்துலேயே போயிடும். அதனாலேயே நான் வந்து முக்கால்வாசி எல்லா சமையலுக்கும் வந்து ஒன்றா அதை போடாமல் எப்படி செய்கிறது, இல்லை அரைச்சி போட்டுருவேன். இப்படி தாங்க பண்ணிகிட்ருக்கேன் இப்போ வரைக்குமே. இப்போ பார்த்திங்கன்னா அந்த நூடுல்ஸு அதே மாதிரி தான் வெங்காயம் தக்காளி எதுவுமே போடாமல் வெறும் மசாலா வச்சு பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடாயில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பூண்டை வந்து நல்லா பொடியாக நறுக்கி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வந்தோன்னே கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு பார்த்திங்கன்னா சோயா சாஸு, டொமேட்டோ கெச்சப்பு, அப்புறம் நூடுல்ஸ்லேயே எனக்கு 3 பேக்கெட் மசாலா இருந்தது, அந்த மசாலாவும் போட்டுக்கிட்டேன். அப்படி கூட மசாலா கொடுக்கல அப்படின்னா நம்ம வந்து சன்னா மசாலா அந்த மாதிரி ஏதாவது சேர்த்திக்கலாம். கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்ம அதை சேர்த்திட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா சோயா சாஸு, டொமேட்டோ கெச்சப்பெல்லாம் ஊற்றினால கொஞ்சம் கெட்டியாயிட்டே இருக்கும். தண்ணியாட்டம் இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச நூடுல்ஸை இதில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா 2 ஸ்பூனை வச்சு உடையாமல் நூடுல்ஸை நல்லா பெரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நூடுல்ஸு தயார். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. குடமிளகா, வெங்காயம் இதெல்லாம், கேரட் இதெல்லாம் போடாமையே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயம் உங்கள் குழந்தைங்க இப்படி தான் தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட நூடுல்ஸை சாப்பிட்டு துணி நிறையா இருந்ததுங்க, போய் எல்லாம் துவைச்சிட்டு வந்தால் வெயில் தட்டி எடுத்துது. அதனாலேயே வந்தோடனே என்ன பண்ணேன், நல்லா பழைய சாப்பாடு இருந்தது. பழைய சாப்பாடு, தயிர், கெட்டி தயிர் எல்லாம் மோராட்டம் நல்லா கரைச்சி பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் அது ஒரு சைடு இது ஒரு சைடு நல்லா கடிச்சிட்டு அப்படியே அந்த பழைய சோறும் மோரையும் குடிக்கும்போது அடடடடா மனசு குளிர்ந்ததுன்னு சொல்லுங்கள் பார்த்தீங்களா. அது இப்போ தாங்க நான் உணர்ந்தேன். வயிறும் மனசும் அவ்வளோ ஒரு குளிர்ந்துச்சு, செம்மையாக இருந்தது. யாருக்கெல்லாம் இந்த பழைய சாப்பாடு, பச்சை மிளகா, ஊறுகாய் இதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி அது ஒரு தனி சுவை, ஆனால் இதுவும் ஒரு தனி சுவை. காலங்காத்தால அந்த மோர், பழைய சோறு அது அடிச்சுக்கிறதுக்கு வேறு எதுவுமே கிடையாது. செம சூப்பராக இருந்தது. அந்த வெயிலுக்கும் இந்த மோருக்கும் செமையாக இருந்ததுங்க. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார், நேற்று சாம்பார் சூடு பண்ணி வச்சுருந்தேன். அது கூட சூடாக சாப்பாடு மட்டும் வச்சு ஒரு முட்டை பொரியல், அதுக்கப்புறம் இந்த மூணையும் தட்டில் போட்டு வந்து.